பகுவித்ய பரிதோஷ பாஷ்பபூர ஸ்புட புலகாங்கித சாருபோக பூமிம் சிரபத பலகாங்ஷி சேவியமானாம் பரம சதாசிவ பாவனாம் பிரபத்யே. உன்னை நினைச்ச உடனே, உன் மீது நான் பக்தி செலுத்தின உடனே, உன் மேலே நான் பக்தின்னு உன்னை பற்றி நினச்ச உடனே பல விதங்களில் அப்படியே ஆனந்த கண்ணீர் கொட்டும்படியாக பகுவித்ய பரிதோஷ பாஷ்பபூர ஆனந்த பாஷ்பம் கொட்டும்படியாக ஸ்புட புலகாங்கித, அப்படியே உன்னை நினச்ச உடனே என்ன ஆகணும்னா எனக்கு புலகாங்கிதம் வர வேண்டும். உன் பேரை நினச்ச உடனே, உன்னை நினச்ச உடனே என்னுடைய உடம்பெல்லாம் புலகாங்கிதம் வர வேண்டும், அப்படியே மயிர் கூச்செறிந்து போக வேண்டும். உன்னை பற்றி நினச்ச உடனே என் கண்ணில் கண்ணீர் வர வேண்டும், ஆனந்த பாஷ்பமாக அது வர வேண்டும், ஆனந்த கண்ணீராக வர வேண்டும், நெகிழ்ச்சியில் வரக்கூடிய கண்ணீராக வர வேண்டும். சாரு போக பூமிம் சிரபத பலகாங்ஷி சேவியமானாம், நிரந்தரமான பலன்களை, ரொம்ப நாளாக, சிரன்னு சொல்கிறச்சே ரொம்ப நாளான்னு அர்த்தம், ஆனால் ரொம்ப நாள் நிலச்சிருக்கக்கூடிய பலன் அப்படின்னா என்ன? சம்திங் which is durable அப்படின்னா ஒரு நிரந்தரமான பலன். அந்த பலன் என்ன? எனக்கு முக்தியை, நல்ல கதியை தரக்கூடிய பலன். சிரபத பலகாங்ஷி சேவியமானாம், யாரெல்லாம் நிரந்தரமான பதம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் உன்னை வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட போகஸ்தானமாக சாரு போக பூமி, நிலையாக முக்தியில் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அல்லது நிலையான ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் உன்னை வணங்குகிறார்கள். அவர்களுக்கு நிறைய நல்ல பலன்களை தரக்கூடிய போக பூமியாக இருக்கிற உன்னை பரம சதாசிவ பாவனாம் பிரபத்யே, உன்னை அதே பக்தி பாவத்தில் நான் எப்போதும் நாடுகிறேன், உன்னையே நான் பிரபத்தி செய்கிறேன், உன்னிடத்திலேயே நான் அடிமையாக கிடக்கிறேன். நான் உன்னையே எப்போதும் நினைத்து பார்க்க வேண்டும். எந்த பாவனையிலனா பக்தி பாவனையில் நான் உன்னை நினைத்து பார்க்க வேண்டும், உன்னையே தியானிக்க வேண்டும். சதாசிவனாக இருக்கிற உன்னையே நான் தியானிக்க வேண்டும், அது மாத்திரம் எனக்கு போரும்பா. இப்போ முந்தின ஸ்லோகத்தில் வச்சதில் ஒரு ரிக்வெஸ்ட் என்ன வச்சாருங்க, நீ தான் என்னை காப்பாற்றணுன்னார். நமக்கு அதை கேட்ட உடனே நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனால் நீ காப்பாற்றணும்னு சொல்கிறது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கேன்னு தோணித்தா இல்லையா? அதுக்கு அடுத்தது இப்போ இதை கொண்டு வர்றார்.
ஒரு சராசரி மனசு என்ன பண்ணும், பகவான்கிட்ட போய் நீ என்ன காப்பாற்றணும்னு கேட்கும். அப்புறம்தான் நான் சரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி பார்க்கும். ஆச்சாரியருக்கு அந்த சைக்காலஜி நன்றாக தெரியும். ஆச்சாரியர் அவருக்காக பாடலை, இதெல்லாம் நமக்காக பாடுறார். நம்மோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி நின்று பாடுறார். அவருக்குன்னா இதெல்லாம் தேவையே இல்லை. இந்த வழிமுறைகள் அவர் சொல்கிறதெல்லாம் நமக்காக. அப்போ நாம் என்ன பண்ணுவோம், முதல்ல பகவானே நீ என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறமா நான் உன்னையே நாட வேண்டும், என்னுடைய புத்தி வேற எங்கேயும் போகாமல் இருக்கணும், என் புத்தி எப்போதும் உன்னுடைய காலடியிலேயே இருக்கணுங்கிறத அப்புறம்தான் நாம் நமக்கே சொல்லிப்போம். அதே ஸ்டைலில் தான் அவர் ஆப்ரேட் பண்ணுறார். முதல்ல கேட்டது நீ என்னை காப்பாற்ற வேண்டும், it is your duty to protect me சொல்லிட்டு, அடுத்தது நான் எப்படி இருக்கணும் தெரியுமா, நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ணும்போது please make me eligible to all the time think of you. நான் உன்னை நினைக்காமல் தியானிக்காமல் விட்டுவிடப் போகிறேன், என்னை வந்து அந்த லெவலுக்கு எலிஜிபிள் ஆக்கு. எப்படி எலிஜிபிள் ஆக்க வேண்டும்? என்னுடைய உள்ளம் உன்னை விட்டு வேறு எங்கேயுமே போகக்கூடாது, என்னுடைய சிந்தனைகள் உன்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. அதற்கு எக்ஸாம்பிள் தான் இதே முக்தியை வேண்டுபவர்கள் என்ன பண்ணுவார்கள், சேவியமானான் அப்படி சேவிக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள், இந்த திருவடியையே நினைப்பார்களே, அதே திருவடியை நான் எப்போதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய பக்தி உன்னுடைய திருவடியை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உன்னுடைய திருவடியை நினைக்கும் போது, உனக்கு அடிமையாக இருக்கும்போது, உன் மீது பக்தி செலுத்தும் போது ஆனந்த பாஷ்பம் பொங்கி வரும். அன்னைக்கே பார்த்தோம், மாணிக்க வாசகர் அழுதால் உன்னை பெறலாமேனர். உன்னுடைய காலுக்கு கூட வலிக்கக்கூடாது, மிருதுவாக இருக்கிற உன்னுடைய காலுக்கு வலிக்கக்கூடாது, அதுக்கு என்னோட கல் மனசை பயன்படுத்திக்கொள் அப்படிங்கிறாரே. அப்ப எவ்வளவு அன்பு இருக்கணும். பகவானுடைய காலுக்கு வலிக்கக்கூடாதுன்னா பகவான்கிட்ட அன்பு வேலை பண்ணணும், அறிவு வேலை பண்ணக்கூடாது. பல சமயத்தில் நம்முடைய அறிவை வச்சு பகவானை எடை போடுறதுங்கிறது சரியில்லை. அதுதான் அந்த முதல் ஸ்லோகத்திலேருந்து அப்படி he is taking a turn. ஏன்னா மனுஷ மனசு வந்து எப்போதுமே தன்னுடைய அறிவை தான் ரொம்ப பெருசாக நினைக்கும். ஒவ்வொரு மனுஷ மனசுக்கும் தான் அறிவில் நிறைய ஆழமாக இருக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அதே இது அன்பு குறைச்சலாக இருக்கே அப்படின்னு சொன்னால் we don't bother, பரவாயில்ல குறைச்சலாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதனால் என்ன, எங்கே அன்பு காட்டணுமோ அங்கே மட்டும்தான் நான் காட்டுவேன், மற்ற இடத்துலலாம் நான் காட்ட மாட்டேன். I will be very very clear about it அப்படின்னு நினைப்போம். அன்பு குறைச்சலாக இருக்கேன்னு கவலைப்பட மாட்டோம். அறிவு குறைச்சலாக இருக்குன்னு யாராவது சொல்லிவிட்டா அவர்கள் மேலே நமக்கு கோபம் வரும்.
அப்போ அறிவைத்தான் பயன்படுத்தணும்னு நாம் நினச்சின்னு இருக்கோம். நாம் நினைக்கிற அறிவுங்கிறது மியர் எக்ஸ்ட்ரேனியஸ் நாலெட்ஜ். இந்த எக்ஸ்ட்ரேனியஸ் நாலெட்ஜை கொண்டு போய் பகவான்கிட்ட பயன்படுத்தக்கூடாது. பகவானுக்கு வலிக்குமே அப்படின்னா அறிவு என்ன கேள்வி கேட்கும்? பகவானுக்கு வலிக்குமா? அவர் தான் சூப்பர் ஃபோர்ஸ் ஆச்சே, காஸ்மிக் ஃபோர்ஸே அவர் தானே, அவருக்கு எப்படி வலிக்கும்? என்னோட வலியை போக்குபவர் அவருக்கு வலிக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கும் இந்த அறிவு. ஆனால் அன்பு, உண்மையான பக்தி அப்படி கேள்வி கேட்காது. அந்த உண்மையான பக்தி தவிச்சு போகும். அதைத்தான் இங்கே காமிச்சார். உன்னோட கால் வலிக்குமே, அந்த காலுக்கு என்னோட மனசையே எடுத்து நீ பாதுகையாக போட்டுக்கோ, ஏன்னா என் மனசு கல் மனசு. ஆச்சாரியர் சொன்ன இதே விஷயத்த அம்பாளிடத்துல நீலகண்ட தீட்சிதர் சொன்னார். நீலகண்ட தீட்சிதர் மதுரை மீனாட்சி அம்மையை பாடுகிறார். அப்படி பாடும்போது இந்த ஸ்லோகத்தை அன்னைக்கு பார்த்துட்டு கொஞ்சம் விட்டோம், அந்த இடத்துலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிப்போம். அம்பாளுடைய அந்த திருவடி செக்கச்சவேல்னு இருக்குது. அது செவந்திருக்கிறதுக்கு காரணம் சொன்னார். பாஷாணோதோபி கடினே சிரசி ஸ்ருதீனாம் பிராயக பரிக்கிரமவசாத் இவ பாடலாபம். இந்த வேதங்கள் உபனிஷதங்கள் கொஞ்சம் கடினமானவை. வேதங்களும் உபனிஷதங்களும் சொல்லக்கூடிய அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ், அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை. வேதத்தை புரிந்து கொள்வதுங்கிறது not a very easy thing, so டஃப்பாக இருக்கக்கூடியது. அதை வச்சுன்னு சொல்கிறார், உன்னோட காலை எங்கே வச்சுன்னு இருக்க தெரியுமா? நீ இந்த வேதத்து மேலேயும் வேதாந்தத்து மேலேயும் வச்சுன்னு இருக்க. ஸ்ருதினா வேதம், ஸ்ருதிக்கு தலையாக இருப்பது வேதாந்தம் உபனிஷதம். வேதம் கூட பரவாயில்ல, உபனிஷதம்லாம் அப்படியே ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த உபனிஷதத்து மேலே காலை வச்சுன்னு இருக்கியே, அது ரொம்ப கடினமாக இருக்குது. எந்த அளவுக்கு கடினம்னா பாஷாணாதோபி, இந்த பாஷாணம் கல் இருக்கே, கல் மாதிரி கடினமாக இருக்கக்கூடியவை இந்த உபனிஷதங்கள். அது மேலே நீ காலை வச்சுன்னு இருக்கமா, அதனால தான் உன் கால் செவந்து போச்சு. உன்னுடைய கால் அப்படியே அந்த கல்லில் பட்டு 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 செவந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ என்ன பண்ணு, உன்னோட அந்த காலை என்னோட மனசில் வை, என்னோட மனசில் வை. சியாத் கோமளம் யதி மனோ மம விஸ்வமாதக. அந்த கோமளமாக இருக்கக்கூடிய உன்னுடைய பாதங்கள் இருக்கே, சியாத் கோமளம் தத் பாதையோர் மிருதுலயோஸ்தவ யத் மம மனோ விஸ்வமாதக. மிருதுளமாக இருக்கிற மென்மையாக இருக்கிற உன்னுடைய அந்த பாதங்களை என்னோட மனசில் வை. அப்படி வச்சுட்டு ஒருவேளை அது கடினமாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, என்னோட மனசு ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா பாதுகாஸ்து, உன்னுடைய பாதுகையாக அதை போட்டுக்கொள். இங்கே ஆச்சாரியர் சொல்கிற அதே விஷயத்தை தான், என் மனசை எடுத்து பாதுகையாக போட்டுக்கோன்னாரு. அதே மாதிரி எங்கள் அம்பாள்கிட்ட சொன்னார், என் மனசை எடுத்து பாதுகையாக போட்டுக்கோ. ஒருவேளை ரொம்ப கடினமாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, உன்னுடைய காலுக்கு பாதுகையாக இருக்கிறத விட அது கடினமாக இருந்ததுன்னா அப்போது அந்த கால் ரொம்ப வலிக்குமா இல்லையா? நீ என்ன நினச்சிக்கோ, சியாத் கர்க்கஷம் யதி கரகிரகேண புராரே அஸ்மாதிர உபண விதௌ பவத் உபயோக. இந்த கல்யாண காலத்தில் புராரி அதை அப்படி பிடிச்சாரே, கரகிரகண, அதை அப்படி கையால் பிடிச்சி அந்த கல் மேலே தூக்கி வச்சாரா இல்லையா? அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கறதுக்காக அந்த கல்லை மிதிச்சியா இல்லையா? அந்த கல்லுன்னு என் மனசை நினச்சிக்கோ. ஒன்று பாதுகையாக வைத்துக்கொள். பாதுகை கூட ரொம்ப ஃபேமாக இருக்காது, ஸ்டோன் மாதிரி இருந்ததுன்னா கல்லை எடுத்து பாதுகையாக போட்டுக்க சொன்னால், செருப்பாக போட்டுக்க சொன்னால் எவ்வளோ கஷ்டம். என் மனசு கொஞ்சம் மென்மையாக இருந்ததுன்னா அதை பாதுகையாக வச்சுக்கோ. இல்லைன்னா ரொம்ப கல்லாக இருந்ததுன்னா கல்யாண சமயத்தில் அம்மி மிதிச்சா மாதிரின்னு நினச்சிக்கோமா, என் மனசு அவ்வளோ கல்லாக இருக்கக்கூடியது, என்னோட மனசு கல்லாக இருக்கக்கூடியது. ஆனால் நீ என் மீது அன்பை காட்டுகிறாய்னு அந்த நிலையில கூட இந்த மனசு இன்னமும் அன்பை காட்ட வேண்டும்னு கேட்கக்கூடிய வேண்டுகோள் தான் ஆச்சாரியருடைய வேண்டுகோள். அதே தான் அங்கே நீலகண்ட தீட்சிதர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறார். அதே வேண்டுகோளைத்தான் வச்சார். என்னோட மனசு எப்போதும் உன்னையே நினைக்க வேண்டும், உன்னிடத்திலேயே இருக்க வேண்டும், உன் திருப்பாதங்களிலேயே என்னுடைய மனசு இருக்க வேண்டும், அதற்கு நீ எனக்கு அருள வேண்டும். உன்னுடைய கிரேஸ் எப்படி இருக்கணும், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கின்னு நீ எப்போதும் எனக்கு என்ன அருள் கொடுக்க வேண்டும்னா உன்னையே நான் நினச்சின்னு இருக்கக்கூடிய அந்த அருளை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது எப்படியெல்லாம் நான் உன்னை நாட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றார். அமித முதாமிருதம் முகுர்துஹந்தீம் விமல பவத்பத கோஷ்டம் ஆவசந்தீம் சதய பசுபதே சுபுண்ணிய பாகாம் மம பரிபாலய பக்தி தேனும் ஏகாம். என்கிட்ட ஒரு பசு இருக்கு, அந்த பசுவை கொஞ்சம் காப்பாத்து.
என்கிட்ட இருக்கிற அந்த பசுவை கொஞ்சம் காப்பாற்றி கொடு. என்கிட்ட ஒரே ஒரு பசு தான் இருக்குது. மம பக்தி தேனும் ஏகாம் பரிபாலய. என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பசு என்ன தெரியுமா? என்னோட பக்திங்கிற பசு. அந்த பசுவை பத்திரமாக காப்பாற்றி கொடு. என் பக்தியவே நீ காப்பாற்றணும். எதுக்காக அந்த மாதிரி கேட்குறார்? நான் பக்தின்னு நினச்சின்னு இருக்கேன், ஆனால் சில சமயத்தில் என்னுடைய பக்தி இப்படி அப்படி இப்படி அப்படியும் சஞ்சலப்படுகிறது. அப்படி சஞ்சலப்படாமல் அது எப்போதும் நிரந்தர பக்தியாக இருக்க வேண்டும்னு சொன்னால் அதை பக்தியாக வைத்திருப்பதற்கு உன்னுடைய அருள் வேண்டும். அந்த பசு என்னெல்லாம் கொடுக்கும்? அமித முதாமிருதம் முகுர் துஹந்தீம். அது அளக்க முடியாத அளவுக்கு ஆனந்தத்தை தரும், ஆனந்த அமிர்தத்தை தரும், ஆனந்த அமிர்தத்தை பாலாய் பொழியும். அமித முத அமிர்தம் முகுர் துஹந்தீம். அந்த பிளிஸ் இருக்கே, not a mere bliss, the bliss milk, milk of bliss, அதை அப்படியே பாலாய் பொழியும். பசு என்ன பண்ணும்? பாலை பொழியும். விமல பவத்பத கோஷ்டம் ஆவசந்தீம். இந்த பசுவுக்கு என்ன தெரியும் தெரியுமா? தன்னோட பசு லாயத்தில் போய் மாட்டுக்கொட்டில் போய் இருக்க தெரியும். அந்த மாட்டுக்கொட்டில் எங்கே இருக்குது தெரியுமா? உன்னுடைய திருவடி தான் அதனுடைய மாட்டுக்கொட்டில். விமல பவத் பத, உன்னுடைய பதம் இருக்கே அதுதான் கோஷ்டம், அதனுடைய கோஷ்டம். கோ பசு இருக்கிற இடம்தான் கோஷ்டம். கோஷ்டம் ஆவசந்தீம், அது அங்கேதான் வசிக்கும். ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு பசு எனக்கு கிடைச்சிருக்கிறதே என்னுடைய பூர்வ ஜென்மத்து புண்ணியம். சுப்புண்ணிய பாகாம், நான் முன்னால் எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருந்தா தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு பசு கிடைச்சிருந்திருக்கும். பசுபதே சதய மம தேனும் பரிபாலய, நீ நிறைய கருணையோட என்னோட இந்த பசுவை காப்பாற்றி கொடு. இந்த பசுவை காப்பாற்றி கொடுன்னா என்ன அர்த்தம்? நான் இந்த பக்தியை மறந்துடக்கூடாது, இந்த பக்தியை விட்டுடக்கூடாது. அதனால் தயவு செய்து என்னுடைய பக்தியை எனக்கு அப்படியே காப்பாற்றி கொடு. இதே பக்தியில் நான் எப்போதும் இருக்க வேண்டும். சிவனடியார்கள் முக்தி கூட கேட்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. சேக்கிழார் பாடுறச்சே, வீடும் வேண்டா விரலின் அன்பினர்னர். அவர்கள் முக்தி வேண்டாம், வீடுனா முக்தின்னு அர்த்தம், மோட்சம்னு அர்த்தம். அந்த வீடு பேரு கூட கேட்க மாட்டார்கள்.
அவர்களுக்கு என்ன வேணும்னா எப்போதும் உன்னையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும், உன்னையே பக்தி பண்ண வேண்டும். அது இருந்தால் அவர்களுக்கு போகிறோம். வேற முக்தி மோக்ஷங்கிறத கூட கேட்க மாட்டார்கள். ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் வீடும் வேண்டா விரலின் அன்பினர். அப்ப என்ன கேட்பார்கள்னா, கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் அன்பினர். எப்போதும் உன்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், அது இருந்தால் எனக்கு போரும், நான் என்னவா இருந்தாலும் சரி. அதனால தான் கேட்டார்கள். எத்தனை எப்படியெல்லாம் கேட்டார்கள். காரைக்கால் அம்மையார் கேட்டா பிறவாமை வேண்டும்னா சொல்லி வாய் மூட்டுருச்சே. அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஒருவேளை அடுத்தது ஒரு பிறவி இருந்துட்டா பிறவாமை வேண்டும்னு கேட்கலாம், but how to be definite about it தெரியாதே. பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணேன்னு தெரியாதே. ஏதோ ஒரு ஜென்மத்தில் பண்ணினது எனக்கு மறுபடியும் ஒரு பிறவி வரலாம். அந்த பிறவி நல்ல பிறவியாக இருக்குமோ, இல்லை ஒன்றுமே தெரியாத ஒரு பிறவியாக இருந்ததுன்னா? மனித பிறவி சரி, இந்த மனித பிறவி உயர்ந்த பிறவி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. என்ன காரணம்னா பகவானை உணர்வதற்கு அந்த உணர்வுகள் இருக்கிற பிறவி இந்த பிறவி தான். மனித பிறவி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த மனித பிறவிக்கு என்ன அவ்வளோ பெரிய பெருமை? மனித பிறவி சாதாரண பிறவி இல்லை. தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் அப்படின்னா இந்த பிறவி எனக்கு கிடைச்சிருக்கே, இதுவே என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம். எவ்வளவோ புண்ணியம் பண்ணி இருந்தால் தான் இந்த பிறவி கிடைச்சிருக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது பிறந்திருக்கலாம். அப்படிலாம் ஏதாவது பிறந்திருந்தா பகவானை புரிஞ்சுக்கிற, பகவானை உணர்கிற அந்த சக்தியே இருந்திருக்காது. இப்போ காரைக்காலம்மையார் நினச்சி பார்த்தா, ஒருவேளை அடுத்த பிறவி எனக்கு சரியா இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், I should not forget you. இன்னொருத்தர் கேட்டார், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் நினைவு என் மனத்தே வழுவாதிருக்க வரம்தா. நான் புழுவாக கூட பிறக்கிறேன் பரவாயில்ல, என்னவாக பிறக்கிறேங்கிறது முக்கியம் இல்லை, நான் எந்த பிறப்பில் எந்த வடிவத்தில் இருந்தாலும் உன்னை மறந்து விடாமல் இருக்க வேண்டும்னா அப்போ அந்த அருளை நீ தர வேண்டும். இப்போ ஆச்சாரியர் இங்கே நினச்சி பார்க்கிறார், இந்த பிறவி எவ்வளோ பெரிய பிறவி, உன்னை உணர்கிற, உன்னை புரிந்து கொள்கிற, உன்னை வணங்குகிற ஒரு பேர் எனக்கு கிடைச்சிருக்குன்னா அப்போ நான் பூர்வ ஜென்மத்தில் எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருந்திருக்கணும். அந்த புண்ணியத்தினால எனக்கு கிடைச்ச காமதேனு தான் இந்த பக்தி. இந்த பக்தியை காப்பாற்றி கொடு.
எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், உன்கிட்ட நான் வச்சிருக்கிற இந்த பக்தியை நீ எனக்கு காப்பாற்றி கொடு. நான் எப்போதும் இந்த பக்தியை உன்னிடத்தில் காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பக்தி தான் எனக்கு தேவை. பக்தி மாத்திரம் எனக்கு போதும், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். முக்தி கூட வேண்டாம். ஏன்னா பக்தி இருந்தால் தன்னாலேயே அந்த முக்தி வந்துவிடும். எனக்கு முக்தியை கொடுன்னு கேட்கல. நான் முன் ஜென்மங்களில் பண்ண புண்ணியம் எனக்கு இந்த பக்தி கிடைத்திருக்கிறது, இதை மாத்திரம் எனக்கு நீ காப்பாற்றி கொடு. சதய பரிபாலய, சதய தயையோடு கூட கருணையோடு கூட இருக்கக்கூடியவனே, please protect this cow of mine. அந்த பக்திங்கிற பசு இருந்தால் பாலை பொழியும். அப்போ தான் அந்த பாலும் வெண்ணையும் பார்க்கடல் அப்படிங்கிறோமே, அந்த மனசுக்குள்ள பார்க்கடல் பொழியப்பட வேண்டும். அப்படியே பால் கொட்டணும்னு சொன்னால் பக்தி இருந்தால் மாத்திரம் போதும். அந்த பக்தி எல்லாவற்றையும் சாதித்து கொடுக்கும். அப்படி ஒரு பக்தியை எனக்கு கொடு, அந்த பக்தி என்னிடத்திலிருந்து போய்விடாமல் பார்த்துக்கொள். அதைத்தான் அடியார்கள் எல்லாரும் கேட்டார்கள். இந்த பக்தி என்னை விட்டு போயிடக்கூடாது, நான் பக்தியை மறந்து விடக்கூடாது, தயவு செய்து அந்த பக்தியை மாத்திரம் எனக்கு கொடு அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தது இன்னொரு கேள்வியை கேட்டார். இந்த முன்னால் சொன்னாரா இல்லையா, என்னோட மனசை பாதுகையாக போட்டுக்கோ அப்படின்னெல்லாம். இப்போ திடீர்னு அவருக்கு சிவபெருமானுடைய அந்த வடிவத்தை பார்த்த உடனே ஒரு சந்தேகம் வந்தது. நீ என்னென்னத்தெல்லாமோ போட்டுருக்கியே, why can I not become an ornament to you? நீ எதெல்லாமோ போட்டுருக்கியா இல்லையா, லிஸ்ட் போட்டார்.